வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் கட்டுமான பணியின் போது சிவில் இன்ஜினியருக்கு தேவையான சூப்பரான டிப்ஸும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களையும் முழுசாக பார்க்க போகிறோம். அடுத்ததாக ஸ்டோரில் இருந்து எடுத்து செல்லும் பொருட்கள் கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணுறோமா இல்லை வேஸ்ட் ஆகுதான்றதை நம்ம அடிக்கடிக்கு கண்காணிக்கணும். சிமெண்ட் மூட்டைகள் கட்டி தட்டி போகாமல் இருக்க தேவையான நடவடிக்கைகளை கண்டிப்பாக எடுக்கணும். அடுத்ததாக சிமெண்ட் மூட்டையை கரெக்டாக அடுக்கி வைக்கணும். அதாவது செவுரு ஒட்டி அடுக்கக்கூடாது. ஏன்னா செவுரு ஓதம் அடித்து ஈரமாகறதுக்கு பாதிப்பு இருக்கும். அடுத்ததாக சிமெண்ட் மூட்டையை கரெக்டாக அடுக்கி வைக்கணும். செவுரு ஒட்டி அடுக்கக்கூடாது. எண்றதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி அடுக்கி வைக்கணும். அடுத்ததாக கட்டுமானத்திற்கு பயன்படுற பொருள் மீதி இருந்ததுன்னா கரெக்டாக எடுத்து சரியான இடத்துல சேமித்து வைக்கிற மாதிரி பார்க்கணும். முழு விவரத்தை தெரிஞ்சிக்க கீழே இருக்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.